உங்கள் குடும்பத்திலே ஒருவன் மது குடித்தால் அவனை செருப்பால் அடியுங்கள், அவனை வீட்டை விட்டு துரத்துங்கள், அவனுக்கு உணவு கொடுக்காதீர்கள். உணவு கொடுத்தால் அந்த குற்றத்திற்கு நீங்களும் ஆளாவீர்கள். தவறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தவற்றை தடுப்பதற்கு வழிகளை ஏற்படுத்தவில்லை என்றால் அந்த தவறை அவர்கள் செய்தாலும் அந்த தவறுடைய பாவம் உங்களையும் சேரும். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு மனைவிமார்களே ஊத்தி கொடுக்கிறாங்க, மனைவிமார்களே ஊத்தி கொடுக்கிறாங்க. கணவன் என்ன செய்யறது சொல்லி சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேங்கிறான். இது கேட்டாதான் அடங்குறான், அல்லது சண்டை போட்டு கிடக்கிறான். இரவுல வந்தா இதை குடிச்சா தூங்கவாது செய்யறான்னு சொல்லி இன்னைக்கு கிராமங்களிலே, நகரங்களிலே, குறிப்பாக கிராமங்களிலே வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு கிராமத்துக்கு போனோம் அழைப்பு பணிக்காக. அந்த கிராமத்துல கவுன்சிலர் வந்து எலெக்ஷன்ல செலச்சிட்டார், ஜெயிச்சிட்டாரு. என்ன வச்சாங்க தெரியுமா? கல்லு ஃப்ரீ, ஒவ்வொரு வீட்டுக்கும் பாட்டில் பாட்டிலா இறங்கி இறங்கி தன்னுடைய கையால் கொடுக்கிறார். புர்கா அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண் அதை வாங்கி செல்கிறார் வீட்டுக்கு. என்ன செய்வது சமூகத்தை? யார் சென்று தடுப்பது இந்த குற்றங்களை? யார் செய்து அந்த மக்களுக்கு இதனுடைய விபரீதத்தை எடுத்துரைப்பது? அதுக்கெல்லாம் தாடி வச்ச ஆலிம் சாக்கள் இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஜிப்பா போட்டு தலைப்பாக்கட்டுன ஆலிம் சாக்கள் இருக்காங்க. அவங்க போய் ஏதாவது செஞ்சுப்பாங்க. நம்ம வேலை படிக்கிற வேலையே தலைக்கு மேல இருக்கு. புத்தகத்தை கொடுக்க சொன்னா ஒரு மலை மூட்டையே கொடுத்திருக்கானுங்க. அதை படிக்கிறதுக்கு நமக்கு வேலை இல்லை. இதை விட்டு போட்டு தாவா அழைப்பு பண்ணி அவன்கிட்ட போய் ஹம்ரை பத்தி சொல்றது, அவன்கிட்ட போய் சிகரெட்டை பத்தி சொல்றது. அவன் சிகரெட்டை பத்தி சொன்னா நம்ம பக்கமே வர மாட்டேங்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். ஆம், உம்மத்திலே 100% வாலிபர்களில் 90% வாலிபர்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். எழுதிக் கொள்ளுங்கள் உள்ளத்திலே. மறைவாக செய்யலாம், வெளிப்படையாக செய்யலாம். இதை விட ஒரு கேவலம் என்ன தெரியுமா? நான் பார்க்கிறேன், நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம். ஜிப்பா போட்டுட்டு தாடிய பெருசா வச்சுக்கிட்டு கையில சிகரெட்டை வாயில ஊதிட்டு போனா நம்மளை மாதிரி யாராவது பார்த்துட்டா அப்படியே பின்னாடி போகுது கையு. பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? குறிப்பா இந்த தப்லீகர் அறியாம இருப்பாங்களே, அந்த மக்களை பார்த்திருக்கலாம். அப்பந்தான் தொழுதுட்டு வந்திருப்பான், நேரா பீடி கடையில போய் நிப்பான். அப்பந்தான் தாவத் அழைப்பு பணியுமா அங்க ஒரு தாவத் அழைப்பு பணி நடந்துட்டு இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ். சமூகமா இது? இதை ஒழிக்கத்தானே இஸ்லாம் வந்தது. அதையே முஸ்லிம்கள் இஸ்லாமாக செய்து கொண்டிருக்கிறார்களே. ஒரு பள்ளி இமாமு, ஒரு பள்ளி இமாமு, என் வாழ்க்கையில் நடந்ததா இன்னைக்கு பயானு. ஒரு பள்ளி இமாமு தொழுகைக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி குர்ஆனை ஓதிட்டு சிகரெட் எடுத்து வாயில பத்த வச்சுட்டு அதுக்கப்புறம் பிஸ்மில்லான்னு ஒழு செஞ்சுட்டு பள்ளியில போய் தொழுகிறார், இமாமத் வைக்கிறார். இவருக்கு பின்னால் நின்றால் தொழுகை கூடுமா? கூடலாம். ஆனால் இவர் இமாமாக நிற்பதற்கு தகுதியானவரா? லா இலாஹ இல்லல்லாஹ். இவர் துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பானா? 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 ஹராமை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே செய்த துஆக்கள் அல்லாஹ்விடத்தே தடை செய்யப்படும். நம்புறீங்களா இல்லையா? ஆதாரம் வேண்டுமா? என்ன ஆதாரம்? பாலைவனத்திலே ஒருவர் பயணம் செய்கிறார், பயண களைப்பிலே இருக்கிறார். அவர் பயண களைப்பிலே வேதனையை அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ் உதவி செய் என்று. அவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான்? ஷராபுஹு ஹராமுன் வலிபாசுஹு ஹராமுன் வதஆமுஹு ஹராமுன். அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம், அவன் போட்டிருக்கக்கூடிய ஆடை ஹராம், அவன் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹராம். இந்த நிலையிலே இவன் அல்லாஹுவை அழைத்தால் அந்த அழைப்பை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்ளுவான்? சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். புரிந்ததா? விளங்கியதா? மது குடிப்பது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட ஹராம். புகை பிடிப்பது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? ஹராம்.